வணக்கம், நான் உங்கள் மனோ. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, நம்ம எடிட்டர் ரொம்ப நாளாக இன்ட்ரெஸ்டிங்காக பேசுங்க இன்ட்ரெஸ்டிங்காக பேசுங்கன்னு கேட்டனால ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு விஷயம் பேசலாம். என்ன அப்படின்னா, நடுரோட்டில் நின்றேன் நான் என்கிறார் தனுஷ். எதுக்காக அப்படி சொன்னார்? ஒரு சாதாரணமாக ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு பிட்டுப்பட ரேஞ்சுக்கு ஒரு படத்தை எடுத்து மக்கள் மத்தியில் பிர பிரபலப்படுத்தி விட்டது ஒருத்தர். அந்த பிட்டு படத்தை பார்த்து மயங்கி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்பட்டது இன்னொருத்தர். வேற வழி இல்லாமல் கல்யாணம் பண்ணி மருமகனாக உலகம் போல ஃபேமஸ் படுத்தி விட்டது இன்னொருத்தர். இவங்கெல்லாம் இப்படி இருக்கும்போது இவர் ஏன் நடுரோட்டில் நின்னு பேச வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஓகே, கதைக்குள்ளே போயிடுவோமா? யார் சொன்ன கதைக்குள்ளே போகிறோம்? தனுஷ் அவர்கள் ராயனோட ஆடியோ லஞ்சில் சொன்ன கதைக்குள்ளே போகிறோம். என்ன கதை சொன்னார்? சின்ன வயசில் சூப்பர் ஸ்டார் வீட்டை பார்க்கணுன்னு அவருக்கு ரொம்ப ஆசையாம். அந்த தெருவுக்குள்ளே போனாராம். எந்த தெருவுக்குள்ளே போனார்? போயஸ் கார்டன் வீதிக்குள்ளே போனாராம். அங்கே ஒரு பெரிய கும்பல் ஒரு இடத்துல நின்றுருக்குது. என்னங்க இங்கே கும்பல் அப்படின்னு யார்ட்டு கேட்டிருக்காரு? அந்த தெருவில் போகிறவர்கிட்ட இவரு இவர் நண்பர் வண்டியில் போயிட்டு இருக்கிறப்ப பக்கத்தில் கேட்டிருக்காரு. அவர் வந்து இது ஜெயலலிதா அம்மா வீடு அப்படின்ட்டு இருக்காரு. அப்போ அந்த யாருங்க அந்த பக்கம் கும்பல் இருக்குன்னு போது அது சூப்பர் ஸ்டார் வீடு அப்படின்ட்டு இருக்காரு. ஜெயலலிதா வீடு, சூப்பர் ஸ்டார் வீடு. அப்போ வந்து இவருக்கு ஒரு ஒரு சின்ன ஸ்ட்ரைக், போயஸ் கார்டனில் இப்படி ஒரு வீடு வாங்கி நம்ம வீட்டு முன்னாடி எப்படி எப்போ இப்படி ஒரு கும்பல் நிற்கிறது அப்படின்ற ஒரு யோசனை. அப்படியே அந்த யோசனையோடய பக்கத்தில் டீ கடைக்கு போயிருக்காங்க ரெண்டு நண்பர்களும். யார்? தனுஷும் தனுஷோட நண்பரும். அங்கே போய் டீ கடையிலேயே பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போது தனுஷோட யோசனை, நம்ம எப்படி போயஸ் கார்டனில் வீடு வாங்குறது? ரெண்டு வழி இருக்குது. என்ன வழி? ஒன்று ஜெயலலிதா அம்மா வீடு. அந்த வீட்டுக்குள்ளே போகிறதா இருந்தால் கட்சியில் உறுப்பினர் ஆகணும், பதவி வாங்கணும், பல பேர்த்து காலில் உழுவணும், பல பேர்த்து காலை வாரணும். அப்படி வாரினாலும் போயஸ் கார்டனில் வீடு கிடைக்காது, கிரீன்வேல் சாலையில் தான் வீடு கிடைக்கும். இது நமக்கு செட் ஆகாது. அதுக்கு அது வந்து ரொம்ப லாங் ப்ராசஸ், அதனால் அது செட் ஆகாது. அப்படி எந்த இடத்துல திரும்பி பார்த்துருக்கும்போது அங்கே டீ கடையில் அமைதிப்படை அல்வா புஜ்ஜிமா அப்படின்ற ஒரு சீன் ஓடிட்டு இருந்திருக்குது. தலைவருக்கு அப்படியே யோசனை, இந்த வீட்டில் ரெண்டு பொண்ணு இருக்குது, பொண்ணுக்கு அல்வா கொடுத்துட்டான் என்ன அப்படின்னு யோசனை பண்ணியிருக்காரு. அந்த யோசனையிலேயே மனுஷன் வீட்டுக்கு போயிட்டார். அங்கே போன உடனே அவங்க அண்ணன் வந்து சினிமா பைத்தியமாக இருந்திருக்காரு. அவங்க அப்பா அதுக்கு உறுதுணையாக இருந்திருக்காரு. அப்பாவும் அண்ணனும் சேர்ந்து, அப்பா நான் பேரை போட்டுக்கிறேன்டா, நீ படத்தை இயக்கு அப்படின்னு சொல்லி கஸ்தூர் ராஜான்னு ஒரு இயக்குனர் பேரை போட்டு செல்வராகவன் ஒரு பிட்டுப்பட ரேஞ்சுக்கு துள்ளுவதோ இளமைன்னு ஒரு படத்தை எடுத்து விடுறார். அவங்க நல்ல நேரம் அந்த படம் பிச்சுக்கிட்டு ஓடுது. நான் கூட அந்த படத்தை போய் பார்த்தேன். என்ன பண்ணுறது, படிக்கும்போது ஒரு ஆர்வத்தில் போய் பார்த்துட்டோம். என்ன பண்ணுறது, பார்த்தாச்சு விடுங்க. அந்த மாதிரி ஒரு பிட்டு படம் ரேஞ்சுக்கு ஒரு படத்தை எடுத்து விட்டு தமிழ்நாடு பூரா ஃபேமஸ் ஆக்கி விட்டாரு நம்ம செல்வராகவன். யார்? தனுஷோட அண்ணன். நல்ல டேரக்டர்னு பேர் வாங்கிட்டார். விட்டு படத்துக்கு நல்ல டேரக்டர்னு பேர் வாங்கி கொடுக்குற ஒரே நாடு நம்ம தமிழ்நாடு.
அது வேற கதை, தனி டிபார்ட்மெண்ட். அவர் படம் பூரா அந்த மாதிரி தான் இருக்கும். கேட்டால் நல்ல டேரக்டர், தரமான டேரக்டர்னு புகழ்வாங்க. ஓகே, சந்தோஷம் இருக்கட்டும், அவரும் நல்ல டேரக்டர் தான், நான் இவரும் நல்ல நடிகர் தான் இருக்கட்டும். அடுத்தது அந்த பிட்டு படத்தை பார்த்து ஒருத்தர் மயங்கி போய் கல்யாண ரேஞ்சு. அடுத்து திருடா திருடின்னு ஒரு படம் வர்றதுக்குள்ள கல்யாணம். இவர் நினைச்சது நிறைவேறிடுச்சு. போயஸ் கார்டனில் ஒரு வீட்டுக்குள்ளே போயிட்டார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அமைதி படத்தில் நாகராஜ் சோழன் எப்படி வந்து ஏறி உட்காருவார், அந்த ரேஞ்சுக்கு இவரோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் மாற மாற ஒரு இருபது வருஷம் ஒரு லாங் டிஸ்டன்ஸ் கழுத்து பிடிச்ச போன வெளியே துரத்திட்டீங்க. இதெல்லாம் நடந்தது பூரா மக்களுக்கு தெரியும். இருந்தாலும் அதுக்குள்ள ரெண்டு வாரிசு வந்துருச்சு. அடுத்த சந்ததியினருக்கு போயஸ் கார்டன்ல இடத்த உருவாக்கி வச்சிட்டாரு தனுஷ். அந்த நோக்கத்தில் வெற்றி பெற்று விட்டார். அதுக்காக வாழ்த்துக்கள் தனுஷ். அது எங்களோட ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள் அனைத்தும் உங்களுக்கு உண்டு. சரி, ஓகே, வெளி துரத்திட்டாங்க. நம்ம கனவு நிறைவேறல, நம்ம போயஸ் கார்டன்ல வீடு வாங்க மாட்டோமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவருக்கு படங்கள் மேலே படங்கள் புக் ஆகி வருமானம், நல்ல நடிகர்னு பேர் எடுத்துட்டாரு. அது வரைக்கும் நல்ல திறமையான நடிகர், திறமையான இயக்குனர், அதில் மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு போயஸ் கார்டன்ல ரஜினி வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய இடத்த வாங்கி வீடு கட்டிட்டாரு, குடியேறிட்டார். அவரோட நோக்கம் நிறைவேறிடுச்சு. இது தனுஷோட வாழ்க்கை வரலாறு. இதை வந்து ராயன் ஒரு படத்தை எடுத்து ஐம்பதாவது படமா ஃபேமஸ் ஆகிறதுக்கு அந்த ஸ்டேஜ்ல இவர் பேச வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? இது உங்களோட சுய விளம்பரம், உங்களோட சுய இதை இதை வந்து ஒரு புக்கை எழுதி விட வேண்டியதானே. எதுக்கு மைக்கில் போய் பத்து நிமிஷம் முடிச்சுட்டு பேசுறீங்க? இது இந்த இடத்துல பதிவு பண்ண வேண்டிய கட்டாயம் எதுக்காக அப்படின்னா, இவருக்கு இருக்கிற இமேஜே வேற. அந்த துள்ளுவதோ இளமை படத்துல இருந்து இவரோட இமேஜ் பார்த்தீங்கன்னா, அந்த படத்துல என்ன இமேஜில் இருந்தாரோ இன்னைக்கு வரைக்கும் அதே இமேஜில் இருக்காரு. படிப்படியா எதுல உயர்ந்துட்டு வந்திருக்காருன்னா, அது படத்துல அப்படி, நிஜ வாழ்க்கையிலையும் இப்படிதான் அப்படின்றத இன்னைக்கு வரைக்கும் ப்ரூவ் பண்ணிட்டாரு. யாரு? தனுஷ். பல பேர் வாழ்க்கையில விளையாடி பல வாழ்க்கையில கெடுத்து உருவாகிட்டாருன்றது நாங்க சொல்லலைங்க, பல யூடியூப் சேனல் அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்க சொன்ன கருத்து கிடையாது, வந்த கருத்தை நாங்க அப்படியே ரிப்பீட் பண்றோம். இந்த இமேஜை மாத்துறதுக்கு என்ன பண்றதுன்னு யோசிக்கிறத விட்டு அதுக்கு கேள்வி கேட்டா அதுக்கும் ஒருத்தர் ஜால்ரா அடிச்சுட்டு அந்த ஸ்டேஜ்ல வந்து பேசுறாரு பக்கத்துல. தனுஷ் சார், சார் இந்த மாதிரி எல்லாம் நிறைய நியூஸ் வருது, நீங்க ஏன் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு அவர் கேட்டாராம். அவரு ரஜினி ஸ்டைல்ல காலம் பதில் சொல்லும். ஏன் மாமனார் காப்பி அடிக்கிற, காலம் என்னையா பதில் சொல்ல போகுது? இனி அவங்ககிட்ட சொன்ன பதில் அதே ஸ்டே ஸ்டேஜில் வந்து நின்றுக்கிட்டு காலம் பதில் சொல்லும் அப்படிங்கிற. காலம் பதில் சொல்லும், எல்லாமே பதில் சொல்லும். சரி, ஓகே, இப்போ தனுஷ் சொன்ன கதைக்குள்ள வருவோம். நான் ரோட்டில் நி நின்றுட்டு இருந்தா ரோட்லேயே தான் நிற்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி தனுஷ் இப்போ கேட்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? அப்படி கேட்க வச்சது யார்?
இந்த பக்கம் பார்த்தா ஜெயலலிதா அம்மா, அந்த அம்மா உசுரோடவே இல்லை. அந்த அம்மா உசுரோடவே இருந்தாலும் ரஜினிகாந்த் அவர்களையே அந்த காலத்திலேயே போயஸ் கார்டன்கள் அனுமதிச்சது. சரி, பணம் காசு வந்தால் அவன் அவன் வசதிக்கு தகுந்த மாதிரி இடம் வாங்குவான்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறவங்க அவங்க. அவங்க இப்போ உயிரோடவும் இல்லை. அவங்க உங்களை தடுக்கிறதுக்கு உண்டான வழியும் இல்லை. அப்படியே இந்த பக்கம் பார்த்தா நம்ம தலைவர் தலைவர் அவங்கள தடுக்கிறாரு. போஸ்ட் சோத்து போட்டு இவ்வளோ நாளாக வளர்த்தாரு அவங்கள, நம்ம ரஞ்சித் சொன்ன மாதிரி இவரும் அவங்கள தடுக்க போறாரு. ரஞ்சித்னா மெட்ராஸ் ரஞ்சித்னு நினைச்சிடாதீங்க, நம்ம கோயம்புத்தூர் ரஞ்சித் சொல்றேன். இவரும் அவங்கள தடுத்தாரு. எதுக்கு இந்த வீண் விளம்பரம்? எங்க தலைவரை கேவலப்படுத்துறதுக்காக மட்டும்தான் நீங்க அந்த மாதிரி விஷயத்த பேசுனீங்களா? அவர் எதுக்கு கேவலப்படுத்துறீங்க? அவரை கேவலப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அவர் என்ன குதா குணாதிசயம், அவர் எப்படி வளர்ந்து வந்தாரு அப்படின்ற விஷயம் மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு இல்லை, உலக மக்களுக்கே தெரியும் ரஜினிகாந்த் அவர்களை பத்தி. உங்களோட இமேஜ் எப்படி இருக்குதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா பல யூடியூப் சேனல்ல கழுவி கழுவி ஊத்துறான். அந்த இமேஜை மாத்துறதுக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க. அதை விட்டுட்டு ஸ்டேஜில் வச்சு ஒருத்தரை வந்து கேவலப்படுத்தக்கூடாது. அசுரன் ஒரு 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 மிகப்பெரிய ஒரு நல்ல நடிப்பு திறமை காட்டுற படத்தை, தரமான படத்தை எடுத்தீங்க. ஊருக்கு முன்னாடி நாங்களே வந்து பார்த்தோம். அந்த மாதிரி படங்கள்ல உங்களோட திறமையை காட்டுங்க. ஸ்டேஜில் நின்றுட்டு சுய சுய விளம்பரம், இந்த மாதிரி ஒருத்தரை இன்டைரக்டாக அட்டாக் பண்றது, இதெல்லாம் எதுக்கு? உங்களோட இமேஜை மாற்றணும்னு நீங்கள் முயற்சி பண்ணி நீங்கள் ஒரு போராளி, வாழ்க்கையில் போராடிட்டு இருக்கிறேன் அப்படின்னு காட்டுறதுக்காக நீங்கள் அந்த ஸ்பீச் கொடுக்குறீங்கன்னு எங்களுக்கு புரியுது. உங்களோட போராட்டம் அதில் அதில் இருந்துட்டா தப்பு இல்லை. ஆனால் உங்களோட போராட்டம் துள்ளுவதோழமையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எதில் இருக்குது, எத்தனை பேர்த்து லைஃப்ல இருக்குது, இது பல யூடியூப் சேனல்ல கழுவி கழுவி ஊத்துறான் தலைவரே, நாங்கள் சொல்லலை. இந்த இமேஜை மாற்றணும்னா அது உங்களால் மட்டும்தான் முடியும். வெறும் வெறுமனே மைக்கை பிடிச்சி ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு நான் என்னை வந்து இத்தனை பேர் தடுக்கிறாங்க, எனக்கு இத்தனை பேர் தடை போடுறாங்க, இந்த இடத்துல நான் இருக்க தகுதி இல்லாதவன் நீங்களே உங்களையே தாழ்த்திக்கிட்டு இது பேசுனா உங்களுக்கு இருக்கிற அந்த இமேஜ் மாறாது. இமேஜ் மாறணும் அப்படின்னா உங்களோட கேரக்டரை மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி சுய விளம்பரம் தேவையில்லை. இன்னைக்கு பல விமர்சனங்களை தாண்டி விஜய் அவர்கள் இருக்கிறார் அப்படின்னா விமர்சனங்களுக்கு அவர் என்னைக்குமே பதில் சொன்னதே கிடையாது. அவரை பற்றி நிறைய விமர்சனங்கள் இருக்குது. அவரோட செயல்கள் தான் பதில் சொல்லிட்டு இருக்குது. அந்த மாதிரி செயல்களில் காட்டுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் பேச வேண்டிய அவசியமே இல்லை. அதனால உங்களோட இமேஜ் மாறணும்னா உங்களோட கேரக்டர் வைஸ் இமேஜ் மாற்றிக்கிங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களோட இமேஜ் மாறும் அப்படின்றது இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறோம். நன்றி, வணக்கம்.